வணக்கம், நான் இளன். நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் இப்போ வாகனங்களை இறக்குமதி செய்கிறதுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கு. அப்போ வாகனம் இறங்கக்குள்ள எத்தனை வீதம் டேக்ஸ் வரும், என்னென்ன டேக்ஸ் எவ்வளவு வருமன்றது உதாரணமாக தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அப்போ நமக்கு இதில் இருந்து ஒரு சரியான தெளிவு கொண்டு வரும். அதுக்கு முதல்ல நம்மளோட சேனலுக்கு யாராவது இப்போ தான் நீங்கள் புதுசாக வாரீங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ செய்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். சரி, இது வந்து உதாரணத்துக்கு தான், இது ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு தெளிவு வாரத்துக்காக தான் இந்த வீடியோவை எவ்வளோ எவ்வளோ என்னென்ன டேக்ஸ் இருக்குன்றதை தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன டேக்ஸ் இருக்குன்றத முதல்ல நாம் தெரிஞ்சு கொள்ளணும். முதலாவது மோட்டார் கெப்பாசிட்டி, இன்ஜின் கெப்பாசிட்டியை வச்சு ஒரு டேக்ஸ் இருக்குது. அதுதான் நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இதுக்கு முதல்ல. அதை பார்க்காதாக்கள் கட்டாயம் போய் பாருங்கள். அப்போ தான் அது உங்களுக்கு சரியான தெளிவான விளக்கம் தெரியும். அது அடுத்தது ரெண்டாவது ஜெனரல் டியூட்டி ஒன்று ஒன்று இருக்குது. அடுத்தது வேட் வேட் வந்து பதினெட்டு வீதம், அது எல்லாருக்கும் தெரியும். நம்ம இப்போ இதுக்கு முதல்ல கூடுதலாக எல்லா பொருளுக்கும் எல்லா சாமானுக்கும் இலங்கையில் இறக்குமதி செய்கிற எல்லாத்துக்கும் பதினெட்டு வீதம் வேட் இருக்குன்றது தெரியும் உங்களுக்கு. அது வந்து அந்த பதினெட்டு வீதம் வேட். அடுத்தது அடுத்து அடுத்தது தான் எக்ஸைஸ் டேக்ஸ். இது வந்து ஹலால் ஹலால் வரி, அது ஒன்று இருக்குது. அப்போ சரி பார்ப்போம் நாம். இது வந்து உதாரணத்துக்கு தான் ஒரு டெசிலா மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வெஹிக்கிள்ற மாடலை தான் நாம் அந்த டேக்ஸை தான் எவ்வளோ வருமன்றதை கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலில் ஒரு வாகனம் இறங்குதா இருந்தால் இது வந்து நாப் இதில் மொத்த விலை வந்து இந்த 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 காரோட விலை வந்து நாற்பத்தி ஓராயிரம் யூஎஸ் டாலர், நாற்பத்தி ஓராயிரம் யூஎஸ் டாலர் தான் இது. நூற்றி தொண்ணூற்றி நாலு இதில் இன்ஜின் கெப்பாசிட்டி. அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் மோட்டார் கெப்பாசிட்டி நூற்றி தொண்ணூற்றி நாலு, அது யூஎஸ் டாலரில் நாற்பத்தி ஓராயிரம் யூஎஸ் டாலர். அப்போ அதை நாம் முதல்ல கேல்குலேட் பண்ணணும். ஸ்ரீலங்கா ருபீஸில் எவ்வளோ வருமெண்டு, இலங்கை காசில் எவ்வளோ வருமென்றது இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். நாற்பத்தி ஓராயிரம் தர முந்நூற்றி முப்பது ரூபா உதாரணத்துக்கு நாம் வச்சுக்கொள்வோம். முந்நூற்றி முப்பது ரூபா ஒரு யூஎஸ் டாலர் வருதாண்டா. அப்போ அதை கூட்டினா எவ்வளோ அமௌண்ட் வருது, அந்த காரோட விலை இந்த வருது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அருகே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் தான் அந்த காரோட மொத்த ப்ரைஸ்.
அந்த காரோட விலை மொத்த விலை தான். அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப் தான் இப்போ வருது. வெஹிக்கிள் இது எவ்வளவு எத்தனை வருஷத்துக்குள்ளே இதாக இருக்கேன். இப்போ இப்போ நாம் எட்டு வருஷம் பழைய வாகனம் வரக்குள்ள அதில் அதில் வந்து நமக்கு வட் வந்து கூடும் குறையும் அப்படி வரும், அது கூடும். அப்போ இது வந்து ஒரு வருஷம்தான் இது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இறங்கக்குள்ள அப்போ அது ஒரு வருஷம்தான் அதில் கணக்கு வரும். அடுத்தது வந்து மோட்டார் கெப்பாசிட்டி. மோட்டார் கெப்பாசிட்டி வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூறுலேருந்து நூற்றி இருபது, இது நூறுலேருந்து இருநூறுக்குள்ளே அது வருது அந்த கெப்பாசிட்டி, மோட்டார் கெப்பாசிட்டி. அடுத்தது வந்து ஜெனரல் டியூட்டி இருபது வீதம், வெட் வந்து இரு பதினெட்டு வீதம். அடுத்தது எக்ஸஸ் டியூட்டி வந்து பதினேழாயிரத்தி இது ஒன்றுக்கு வந்து ஒரு ஒரு இதுக்கு வந்து பதினேழாயிரத்தி நூறுரூவா வரும். அதை கூட்டி கணக்கில் கடைசியில் பார்க்கக்குள்ள உங்களுக்கு விளங்கும் மாதிரி அது பாருங்கள். இந்த வருது, இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், நூற்றி தொண்ணூற்றி நாலு தர பதினேழாயிரத்தி நூறுரூவா அப்படி பார்த்தா இந்த வருது அமௌண்ட்டு பாருங்கள். இந்த அருகே இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு. அடுத்தது ஜெனரல் டியூட்டியில் இருபது வீதம் இந்த அருகே இந்த இந்த கூட்டி வரக்குள்ளே இதில் எவ்வளோ வருதுன்ட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அடுத்தது மூன்றாவது பதினெட்டு வீதம் வேட் வெட் வந்து வெட் வந்து பதிமூன்று வீதம், பதினெட்டு வீதம் சாரி பதினெட்டு வீதம். அதில் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்ட்டு பார்த்தா தெரியும். இந்த அறிவு உங்களுக்கு கூட்டினா இந்த வருது மொத்த அமௌண்ட் எவ்வளோன்ட்டு பார்த்தா தெரியும். அடுத்தது வந்து இன்னொரு டியூட்டி இருக்குது. அடுத்தது தான் நாலாவது step luxury duty. Luxury duty அது வந்து இதில் அமௌண்ட் வரக்குள்ளே இந்த அமௌண்ட் வரக்குள்ளே இதுக்கு வந்து பன்னெண்டு மில்லியனுக்குள்ளே பன்னெண்டு மில்லியன்டா ஒரு பன்னெண்டு மில்லியன் இது வரக்குள்ளே அதுக்கு கட்டாயம் லக்ஸரி டியூட்டி வரும். அது வந்து அறுபது வீதம் வருது லக்ஸரி டியூட்டி. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த லக்ஸரி டியூட்டி எல்லாத்தையும் கூட்டி வரக்குள்ளே இந்த அமௌண்ட் வருது. அதுக்கு பிறகு தான் அஞ்சாவது ஸ்டெப் பாருங்கள், டோட்டல் இம்போர்ட் காஸ்ட் எவ்வளோ வருதுன்னு இந்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது எல்லாத்தையும் கூட்டி இப்படியே ஜெனரல் டியூட்டி, எக்ஸஸ் எல்லா டியூட்டியும், வேட், லக்ஸரி டியூட்டி எல்லாத்தையும் கூட்டி வரக்குள்ளே இந்த அமௌண்ட் வருது. அப்போ ஆறாவது ஸ்டெப் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஃபைனல் ஃபைனல் ஆன்சர் எவ்வளோ வரும் இந்த வாகனத்துக்கு இலங்கையில் வந்து நம்மளோட ஹைக்கு ஒரு ஒரு வாங்குகிற ஆளுக்கு கையில் வந்து சேரக்குள்ள அதில் விலை எவ்வளோன்றதை தான் நாம் இந்த பார்க்க போகிறோம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர். டோட்டல் காஸ்ட் வந்து இம்போர்ட் மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். அதில் மொத்த விலை வந்து காரில் மொத்த விலை வந்து நாற்பத்தி ஓராயிரம் யூஎஸ் டாலர். இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு இன்ஜின் கெப்பாசிட்டி. அப்போ மொத்த ஃபைனல் வந்து இதிலிருந்து நம்ம மற்ற மற்ற வாகனத்துக்கு எவ்வளோ வருமன்றதை நம்ம கணிச்சு கொள்ளலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி முப்பத்தொம்பது லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இந்த வாகனத்துக்கு ஒரு ஒரு ஆள் வாங்கக்குள்ள இந்த வீதம் வரும். இதுதான் இந்த டேக்ஸ் முறை. இப்போ இப்போதைக்கு இலங்கை கவர்மெண்ட் அறிவிச்சிக்கிறதுல பார்த்தா இப்படி தான் வரும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுக்கு தான் இந்த மாதிரி வரும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபதாம் ஆண்டு அந்த மாடலுக்கெல்லாம் விலைகள் கூடும். அது மாறி மாறி வரும். அது இதில் அந்த இந்த வருஷத்துக்குள்ளே இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த வருஷத்துக்குள்ளே அதில் அந்த டேக்ஸ் கூடி வரும். சரி, இதுதான் இப்போதைக்கு இந்த டேக்ஸ் டேக்ஸில் இதில் வந்து இப்படித்தான் இலங்கை அரசாங்கம் டேக்ஸ் அடிக்க போகிறாங்கன்றது இதிலிருந்து நமக்கு ஒரு தெளிவு விளங்கியிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கட்டாயம் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.